எல்லோருக்கும் வணக்கம். நான் இங்கே வந்திருக்கிறது ராம் சாரோட நண்பர் ராமோடைய ரசிகராகவும் கூகை உறுப்பினராகவும் தான் வந்திருக்கிறேன். என்னென்னா, பொதுவாக வந்து ஒரு படம் பண்ணும்போது குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் நிறைய தயாரிப்பாளர், நடிகர்கள், நம்ம யாருக்கு நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கேள்வி வரும் ஒரு படம் பண்ணும்போது. அதில் கொஞ்சம் வித்தியாசங்கள்லாம் வரும். ஆனால் தன்னோட எல்லா படங்களுக்கும் படைப்புக்கு நேர்மையாக இருக்கும்னு நினைக்கிறதுல வந்து எனக்கு ராமு வந்து இந்த தமிழ் சினிமாவில் இன்றைய ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு இயக்குனர் இருப்பாங்க. எப்படி வந்து பாரதிராஜா சார், ஸ்ரீதர் சார் அப்படின்னு இருந்தாங்களோ, இன்றைக்கி காலகட்டத்துடைய இயக்குனராக நான் வந்து நண்பர் ராமா பார்க்குறேன். இந்த படம் பேரன்பை பற்றி பேசுறதுக்கு நிறையா இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து போன வருஷம் வந்து ஒரு ஆஃபீஸில் போட்டு காட்டினார். ஆக்சுவலி எவ்வளோ படங்கள் பார்த்துருக்குறோம், மலையாள படங்களோட நெருங்கிய பரிச்சயம் உண்டு. ஆனால் நான் இது வரைக்கும் பார்த்த படங்களிலே ஆகச்சிறந்த படமாக நான் பேரன்பை பார்க்குறேன். வந்து இந்த படத்தை ஏன்னா நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. mammootty சாரோட கேரக்டர்லேருந்து, சாதனா அவங்களோட கேரக்டர்லேருந்து சொல்லணும். நான் ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குறது என்னென்னா வந்து தமிழ் சினிமாவில் திருநங்கைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குது. வந்து திருநங்கைகள் ஏன் எந்த பருவத்தில் வீட்டை விட்டு வர்றாங்க, அவங்களோட உடல் அரசியல் என்ன, சமூகம் வந்து என்னவா அவங்கள ட்ரீட் பண்ணுது, ஏன் வந்து அவங்க தெருவுரங்களில் கடையோரங்களில் வந்து கையேந்து கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த பார்வையுமே இல்லாமல் அவங்கள வச்சு காமெடி பண்ணி தேட்டரில் சிரிக்கணும் அப்படின்னு தான் நிறைய படங்கள் சமீபமாக வந்து ஒரு மிக முக்கியமான படம் கூட இருக்குது, நம்ம காரணமாக சொல்லலாம், உதாரணமாக சொல்லலாம். அந்த விதத்தில் ஒரு ஒரு திருநங்கை கதாபாத்திரத்தை வந்து இந்த 100 வருஷம் தமிழ் சினிமாவிலே வந்து இவ்வளோ உன்னதமாக காட்டின படம் வேறு எதுவுமே கிடையாது. அதில் எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, அஞ்சலி அவங்க வந்து என்னுடைய நீண்ட நாள் தோழி. குறிப்பாக வந்து ஒரு இஸ்லாம் சமூகம், நான் அது ரொம்ப ஏன் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து இஸ்லாம் சமூகத்திலிருந்து சினிமா மாதிரியான கலை பண்பாட்டு மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்த பிறகும் அது ஒரு தீமையான ஒரு விஷயமா ஹராம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிற ஒரு சூழலில் ஒரு அஞ்சலி அமீர் அங்கிருந்து அந்த சமூகத்திலிருந்து அந்த எல்லா விஷயங்களையும் உடைச்சி வெளியே வந்து இன்னைக்கு பேரன்பு மாதிரியான ஒரு படத்தில் வந்து இன்னைக்கு நடிச்சிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய பயணம், கடினமான பயணமாக இருந்திருக்கும். அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக வந்து நண்பர் ராமுக்கு தான் வந்து பெரிய நன்றி சொல்லணும், தமிழ் சினிமாவே நன்றி சொல்லணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. படத்தை வந்து ஒவ்வொரு லேயராக பிரித்து பேசலாம். முக்கியமாக தேனப்பன் சாரை நான் ரொம்ப பாராட்டுறேன் வந்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி காரைக்குடி செட்டியார்கள் தமிழ் சினிமாவில் என்ன படம் பண்ணாங்கன்னு நம்ம பார்த்துருக்குறோம்.
பாலுமகேந்திராவும் மகேந்திரன் சாரும் பாலுமகேந்திரா சாரும் சினிமாவை கொண்டு போகும்போதெல்லாம் காரைக்குடி செட்டியார்கள் வந்து சினிமாவை வந்து பின்னாடி தான் எடுத்துகிட்டு போனாங்க. அதான் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு பணம் மட்டுமே, ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் பணம் மட்டுமே இருந்தால் படம் பண்ணிட முடியாது, ஒரு மனசு வேணும். வந்து தேனப்பன் சாருக்கு அந்த ஒரு பெரிய மனசு இருக்குது. ஆமாம், பேரன்பு தொடர்ந்து இன்னும் பேரன்பு மாதிரியான நிறைய படங்களை நீங்கள் உருவாக்கணும். நான் பர்சனலாக நான் வந்து ரொம்ப அதிகமாக விரும்புகிறது என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக நான் வந்து நண்பர் ராமா பார்த்துட்ருக்கிறேன். நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணோம். நான் என்ன பார்க்குறேன்னா வந்து ஒரு படம் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் தயாரிப்பாளர்களே ஒரு இயக்குநரோட வேலையை நிறைய இடங்களில் செய்வாங்க, ப்ரமோஷன்ஸ்லேருந்து ட்ரெய்லர் கட் பண்ணுறதுலேருந்து. ஆனால் ஒரு படத்துக்கு வந்து குறைஞ்ச ஒரு 10 படத்துக்கான வேலையை பார்க்குறது வந்து ஒவ்வொரு படத்துக்கும் பார்த்துட்டு இருக்காரு. வந்து அவருடைய உழைப்புக்கான விஷயம் வந்து பொருளாதார ரீதியாகவும் வந்து சேரணும். அவர் இன்னும் அடுத்த கட்டம் அதை நோக்கி என்னதான் நமக்கு சொன்னாலும் வந்து அது ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. இந்த படத்தில் பணிபுரிந்த எல்லோருக்கும் நன்றி. பேரன்பு மாதிரியான படங்களை நண்பர் ராம் உருவாக்குவதன் வழியாக தமிழ் சினிமாவில் ஒரு புதிய பாதையை, ஒரு புதிய நவீன வடிவத்தை உருவாக்கி தராரு. மீண்டும் அவருக்கு நன்றி. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். தேவேஸ்வருடைய ஒளிப்பதிவை சொல்லலாம். ஏன்னா ஒரு ராம் சார் படங்கள்ல வந்து பொதுவாக சினிமாட்டோகிராஃபி ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் கதைக்கு ரொம்ப உண்மையாக இருக்கிறது இருக்கு இல்லையா? ஒரு படத்துல இருந்து கேமரா ரொம்ப தனியாக தெரியும், என்னதான் கேமரா நல்லா இருந்தாலும். ஆனால் ஒரு கதைக்கு உண்மையாக தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டணும் அப்படின்னு மட்டுமே இல்லாமல் ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் கதைக்கு உண்மையாகவும் பண்ணக்கூடிய ஒரு ஒளிப்பதிவாளரை நான் தேனீஸ்வரை பார்க்குறேன். தேனீஸ்வருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.